ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் வரலட்சுமி நோன்பு திருநாள் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்க அனைவருக்கும் லக்ஷ்மி அனுகிரகம் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். காலையில் ஃபஸ்ட்டு நம்ம செல்ல பிள்ளையார் எப்பவுமோ வீடியோவில் பார்ப்பீங்க. அந்த பிள்ளையார் காலையில் 7 மணிக்குள்ளவே ரெடி ஆகிட்டார். பூஜையும் முடித்து விட்டேன். பாருங்கள் எப்படி இருக்கிறாருன்னுட்டு அவருக்கு ஒரு லைக்கை போட்டுடுங்க. அப்படியே மேலேயும் பாருங்கள், துளசி அம்மாவும் வெள்ளிக்கிழமை வேறு இன்றைக்கி ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. சோற்று கற்றாழை அதுவும் திருஷ்டியை நீக்கணும், அதுவும் வீட்டு முன்னாடியே வச்சுருக்கிறேன் நான். பக்கத்துலேயே துளசி அம்மா இருக்கிறாங்க, அவங்களையும் அழகாக அலங்கரித்து வைத்துள்ளேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா கவிதாவுக்கு மட்டும் இல்லை, துளசி அம்மாவுக்கும் ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே இந்த கோலம் பாருங்கள், நான் தான் போட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். சின்னதாக தான் போடுவேன், 5 புள்ளிக்கு மேலே என்னால் கோலம் போட தெரியாது. அப்படி இப்படின்னு 7 புள்ளியில் கோலம் போட்டுட்டேன். 5 புள்ளி கோலம் தான் நான் போடுவேன். எனக்கா அதுக்கு மேலே பெருசாக போட்டால் கூட நம்ம வீட்டு ரோடில் பைரவருங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தொல்லை தாங்க முடியாது. மேலே படுத்து அழிச்சி ஒரு இது நாஸ்தி பண்ணிவிடுவாங்க. அதனால நான் சின்ன சின்னதாக தான் கோலம் போடுவேன். இப்போ அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா எங்கள் வீட்டு மகாலட்சுமி எப்படி ரெடியாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இந்த டெக்கரேஷனும் நான் தான் செய்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவங்க தான் நாங்கள் வரலட்சுமி நோன்பு நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், எங்கள் அம்மா ஆசைக்காக அது. இந்த லக்ஷ்மிக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது, அது ஒரு ஸ்டோரி இருக்குது, சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அலங்காரம்லாம் எப்படி இருக்குன்னு. அலங்காரம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. லைக்கு மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மகாலட்சுமி இது ஒரு ஸ்டோரி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து எங்கள் அம்மா அம்மாவுக்கு, என் அம்மா அம்மாவோட அம்மா அம்மா அவங்களுக்கு ஒரு தட்டு, பித்தளை தட்டு கல்யாணத்தப்போ கொடுத்தாங்களாம். அது அடுத்த ஜென்ரேஷன் வந்துச்சான். அப்படியே 4வது தலைமுறை வந்து எங்கள் அம்மா 4வது தலைமுறைக்கு அந்த தட்டு அப்படியே வழி வழியாக வந்து எங்கள் அம்மா கிட்டே வரும்போது எங்கள் அம்மா தண்ணியில் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு டாட் ஓட்டை விழுந்துருச்சு. ஓட்டை விழுந்தோடனே எங்கள் அம்மாவுக்கு ஒரு व्यசனம் வந்து விட்டது. என்ன இது, ஏன் இவ்வளோ தலைமுறை பார்த்த தட்டு என்கிட்ட வந்து ஓட்டை விழுந்துச்சேன்னுட்டு. அம்மா நீ கவலைப்படாத, உன் தலைமுறை இல்லை, இன்னும் 4 தலைமுறை கூட இந்த தட்டு பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோட்டில் அப்போல்லாம் அந்த சிலை ஊற்றுறவங்க வருவாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட அந்த தட்டை கொடுத்து இந்த மகாலட்சுமி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. அப்படி உருவான கதை தான் இந்த மகாலட்சுமி. கிட்டத்தட்ட 20 வருஷமாக அம்மா இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குது டெக்கரேஷன் பாருங்கள், நான் தான் செஞ்சேன். அப்புறம் இந்த காசு வந்து டெய்லி எங்கள் அம்மா பூஜை பண்ணுறப்பெல்லாம் அவங்க கையில் கிடைக்கிற 10ஓ 5ஓ எப்படி வசதி இருக்கோ அன்னன்னைக்கு எப்படி கிடைக்குதோ டெய்லி வச்சு பூஜை பண்ணிட்டு வருவாங்க. அந்த மொத்த காசும் இன்றைக்கி மகாலட்சுமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணிவிட்டு, இது ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த காசை எடுத்துகிட்டு போய் எவ்வளோ கிராம் வருதோ, அதில் மில்லி வருதோ கிராம் வருதோ, அதை வாங்கிட்டு வந்து நோம்புக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க. இது எங்கள் அம்மா க்ரியேஷன். எங்கள் அம்மா புதுசாக கற்றுண்டாங்க. எங்கள் வீட்டு பூஜை அறை எப்படி இருக்குது, எங்கள் வீட்டு மகாலட்சுமி அலங்காரம் எப்படி இருக்குன்னு பார்த்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கவிதாவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மகாலட்சுமியோட அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பார்த்து வேண்டுங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த வருஷம் நீங்கள் கேட்குற பணமெல்லாம் வீடு வந்து சேரட்டும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.